ஆட்டத்தை இவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிப்போம், அதுவும் வெறி பிடிச்சு ஆடுவோம் அப்படின்னு சீனா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இந்திய இராணுவத்திலேயே ரொம்ப இன்னமும் வலிமை தேவை, ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு வரை நம்ம எல்லாரும் கத்துறதும் இராணுவம் கத்துறதும் எங்க அப்படின்னா கடல் படையில தான். காரணம், இந்தியாவோட கடல் எல்லை அப்படிங்கிறது மிக பெருசு. அதை பாதுகாக்கிறதுக்கும் அதில் கொடியை பறக்க விடுறதுக்கும் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக தேவை அப்படின்னு தான் இன்னைக்கு வரையும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் அந்த ஸ்ட்ரென்த்தை கணிசமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் பல திட்டங்களை போட்டு. அப்படி இருக்கும்போது தான் இப்போ இந்தியாவோட ஒரு சைடில் ஹவுதிகளோட தாக்குதல் ஆகட்டும், இல்லை சோமாலிய கடல் கொள்ளையர்களாகட்டும், மிகப்பெரிய வேட்டையை வெற்றிகரமாக, மிகப்பெரிய நாடு அமெரிக்கா, அது ஒரு கூட்டணியை உருவாக்கியே சாதிக்க முடியாத இடத்துல இந்தியா சாதிச்சிச்சு. இந்த ஒரு வெறித்தனத்தையே சீனா எதிர்பார்க்கல. இப்போ பார்த்தா இந்த பக்கம் தென் சீன கடல் பக்கம் நகர ஆரம்பிச்சிட்டோம். ஒரே நேரத்தில் 3 போர்க்கப்பல்களை அந்த பகுதிக்கு சுத்த விட்டுருக்கோம். இது முழுக்க முழுக்க சீனாவுக்கு எதிராக இந்தியா தன்னோட பலத்தை காட்டுறது தான். எப்படி சீனா தனக்கான சம்பந்தமே இல்லாத வழிகளில் வந்து அட்டூழியங்கள் பண்ணிக்கிட்டு திரியுதோ, அதுக்கு கொஞ்சமும் நான் சலைச்சு செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியாவோட இந்த நடவடிக்கை. ஒரே நேரத்தில் 3 போர்க்கப்பல்களை சிங்கப்பூர், மலேசியா, பிலிப்பைன்ஸ் அப்படிங்கிற ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்புறதுக்கு திட்டம் போட்டு இப்போ நகரவும் ஆரம்பிச்சிட்டோம். தென்சீன கடல்ல முழு பலத்தையும் இந்தியா காட்ட ஆரம்பிக்குது. எப்படி வீணா போன ஸ்ரீலங்காவையும் மால்தீவையும் வச்சுட்டு ஆராய்ச்சி கப்பல் அப்படிங்கிற பேர்ல உளவு பார்க்குற கப்பல்களை கொண்டு வந்து நம்மளை டென்ஷன் ஆக்குச்சோ, இப்போ அதுக்கு பதிலடி அங்கேயே நம்ம கொடுத்தோம். அதை பற்றியே விரிவாக பார்த்தோம். எல்லா சிக்னல் தொழில்நுட்பத்தையும் நம்ம கிட்ட இழந்துட்டு சீனா கிளம்பி போச்சு. ஒவ்வொரு தடவையும் இதான் நடந்துச்சு. இப்போ பதிலுக்கு நம்ம இந்த சைடு தென்சீன கடல்ல ரவுண்ட் அடிப்போம்டா, தென்சீன கடல்லையும் ரவுண்ட் அடிப்போம். தென்சீன கடல்ல யாரு கூடலாம் உனக்கு பஞ்சாயத்து இருக்கோ எல்லா பயலுக்கும் ஆயுதங்களையும் நாங்கள் விற்போம் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கோம். இதை சீனா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, தடுமாறுறார்கள். காரணம் என்னன்னா, இது நடக்க போகுதுங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டு தான் செய்கிறோம். ஒரு அறிவிப்புலையே காரணம் எதையாச்சும் அறிவிச்சு தொலைச்சு இன்னமும் டென்ஷனை ஆக்கிக்க விரும்பலை சீனா அப்படிங்கிறது நல்லா தெரியுது. சிங்கப்பூரை பொறுத்தவரை அவங்க கடற்படை கொண்டாட்டத்தில் நம்ம பங்கேற்கிறோம். இது நார்மலாக நடக்கக்கூடியதான். அடுத்தடுத்த ஸ்டாப்பிங் போகிறோம் பார்த்தீங்களா, இதுதான் அங்கே ஹைலைட்டு. காரணம், இது முழுக்க முழுக்க சீனாவை கவுண்டர் பண்ணுறக்காக இந்தியா காட்டக்கூடிய ஒரு வித்தை தான். இந்தியா நேரடியாகவே சீனாவோட உள்ள பிரச்சனைகளில் பெரிய அளவு மைலேஜ் எடுத்திருக்கோம், பெரிய அளவு அப்பர் ஹேண்டை காட்டியிருக்கோம். ஆனால் இப்போ பிரச்சனையே இல்லாத பகுதிகள்லையும் நம்மளோட ஃபுட்ஃபாலை இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக காட்டியிருக்கோம். இப்போ நம்ம பயணிக்கக்கூடிய கடல், கடைசியில் பிலிப்பைன்ஸ் பயணிக்கக்கூடிய கடல்லாம் சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க போட்டை போய் அவங்க தடுக்கிறது, இவங்களோட கப்பல் மேலே அவங்க தண்ணீர் பீச்சி அடிக்கிறது, இந்த விளையாட்டுக்கள்லாம் நடக்கக்கூடிய பகுதிக்குள்ள நம்ம ரவுண்ட் அடிக்க போகிறோம்.
இதை தடை போட்டாலோ இல்லை எதிர்த்து அறிக்கை விட்டாலோ ஏகப்பட்ட பிரச்சனை வெடிக்கும். இதையே தான் அமெரிக்கா காலங்காலமாக அங்கே செஞ்சுக்கிட்டு வருது. இப்போ அமெரிக்காவுக்கு அடுத்த பிளேயரா ஜப்பான் செய்யலை, இந்தியா தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். பின்னாலேயே ஜப்பான் செய்யும், அடுத்து ஆஸ்திரேலியா பண்ணும். சீனா உலகம் பூரா எல்லா பகுதிகள்லையும் அத்துமீறுச்சு. இப்போ சீனா எங்க பயங்கரமா அத்துமீறுது, அந்த இடத்த அப்படியே ஆட்டையை போடணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கோம் ரவுண்ட் the clock. அந்த பகுதிக்குள்ள அமெரிக்காவுக்கு அடுத்து நுழையிற ஒரு கடற்படை அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய கடற்படை. இதை தடுக்கவோ எதிர்த்து மிரட்டவோ அவர்கள்கிட்ட இப்போதைக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. இருந்திருந்தா ஏற்கனவே பண்ணியிருப்பாங்க. காரணம் இதோட மூமெண்ட் எல்லாம் வெளிப்படையா நடக்கிறதா, நம்ம திடீர்னு போய் நிக்கல, ஏற்கனவே தகவல்லாம் கொடுத்து வெளிப்படையாவே நடந்துக்கிற ஒரு சம்பவங்கள் தான். இதனால வருங்காலங்கள்ல சீனாவை இந்தியா எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவான டைரக்ஷன்ல காட்டிட்டோம். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பகுதியில வம்பு வந்துருச்சுன்னா அந்த பகுதியோட நிக்காதடா அப்படிங்கிறதான். உனக்கு உள்ள பிரச்சனைகள்லையும் தலையிடுவோம், உன்னோட வர்த்தகத்தையும் துண்டிக்க நாங்க கொஞ்சமும் தயங்க மாட்டோம் அப்படிங்கிறதான். அதுக்காக தான் ஏற்கனவே 2 அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அமெரிக்கா கூட இப்போதைக்கு 2 தளங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் இருக்கு. கொல்கட்டா 1, கொச்சின் 2. முதல்ல கொச்சின், அடுத்து கொல்கட்டா, இந்த மாதிரி 2 போட்டு வச்சிருக்கோம். அந்தமான் ஏற்கனவே தேட்டர் கமாண்டா உருவாயிட்டு இருக்கு. அந்த மலாக்கா ஸ்ட்ரைட் வழியா தான் இவனுங்களோட கச்சா எண்ணெய் வர்த்தகம் முழுவதும் நடக்குது. ஏறக்குறைய 80% வர்த்தகம் அந்த சைடு தான். அதையும் நம்மளால துண்டிக்க முடியும். அதனால எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பத்திக்கிச்சு அப்படின்னா அது ஒட்டுமொத்த சீனாவோட ஃபுட்ஃபால்லையும் வெடிக்கும். அதை நம்மளால தடுக்க முடியும். அப்படி நம்ம எல்லைகள்ல பத்த வைக்காட்டியும் எங்கேயாச்சும் சீனா வம்பு இழுத்துச்சுன்னா அந்த இடத்துல இந்தியாவோட ஃபுட்ஃபால் வந்து நிற்கும் அப்படிங்கிறதான் இந்தியாவோட பிரசன்ஸை ரொம்ப சீக்கிரமா ரொம்ப சுலபமா சீனாவை சுத்தி நெருக்கிட்டோம். சீனா வருஷ கணக்குல திட்டம் போட்டு 1-2 போர்ட்டுகளை கடன் கொடுத்து வீணா போன நாடுகளை விலைக்கு வாங்குச்சு. வீணா போன நாடுகளை ஆண்ட அரசு தலைமைகளை விலைக்கு வாங்குச்சு. இந்தியாவை பொறுத்தவரை அப்படி கிடையாது. நார்மலான வர்த்தகம் அதை டே டு டே இன்க்ரீஸ் பண்றோம். அதே மாதிரி நம்மளோட ஆர்மியோட பிரசன்ஸை இன்க்ரீஸ் பண்றோம், கணிசமா உயர்த்துறோம், சீனாவோட எல்லைகளுக்குள்ளேயே நெருங்குறோம். இதை சீனா கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இதுக்கடுத்து இன்னமும் பல சம்பவங்கள் இருக்கு. அதெல்லாம் செய்யாம இருக்கணும்னா சீனா நம்ம விவகாரத்துல வாசிக்கவே கூடாது, தலையிடவே கூடாது. அப்படி நரி இருக்குமா? நரி இருக்கும்னு நம்ப முடியாது. என்னைக்கு வேணாலும் நரி வேட்டை இந்தியா ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது நம்பலாம்.